ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரம் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழியில் இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி போய்ப்பாடு, அதாவது பாசுரம் நூற்றி முப்பத்தி ஒன்பதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய பாசுரங்களை பார்க்க போகிறோங்க. பன்னிரு நாம பெருமை, அதையும் பன்னிரு நாமங்களை பற்றின பாசுரங்கள் இந்த வந்து அமையுதுங்க. மேலும் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிருஷ்ணருக்கு வந்து காது குத்துவாங்க இல்லையா, யசோதை பிராட்டி எப்படி காது குத்திருக்காங்க அப்படிங்கிறத, இவர் வந்து யசோதையா இருந்தாங்க அப்படின்னா, பெரியாழ்வார் யசோதையா இருந்தால் எப்படியெல்லாம் சொல்லியிருப்பார் அப்படின்னு அவரே அனுபவித்து சொல்கிறாருங்க. அதாவது யசோதை பிராட்டி கண்ணனுக்கு காதுகளை குத்தி பெருக்கி காதணிகளை இட்டு காண வேண்டும் என்று விரும்பி காதணி விழாவிற்கு ஊரிலுள்ள பெண்களையெல்லாம் அழைத்து வருவதற்கு கொடுக்க வேண்டிய பொருள்களையெல்லாம் வாங்கி வைத்து காது குத்த வேண்டும் வா என்று கண்ணனை அழைக்க, அவனும் நோகுமே என்று அஞ்சி மறுத்துச் சொல்லவே அப்பெருமான் அஞ்சாமல் இருக்க இன் சொற்களைச் சொல்லியும் இணைய பொருட்களை காட்டியும் அவனை உடன்படுத்தி அவனது காதுகளை குத்தி திரியூட்டி கடிப்பு, அதாவது காதணி இட விரும்பியதை இப்பெரியாழ்வார் தாமும் அந்த யசோதையைப் போலவே அனுபவித்து பாடுகிறார் இந்த திருமொழியில். நாம் இப்போ பாசக்கூடிய பாசுரம் வந்து என்ன அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது. பொய்ப்பாடு உடைய நின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிரள் கஞ்சன் கடியன் காப்பாரும் இல்லை கடல்வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திருதி பேய்ப்பால் முளை உண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காதுகுத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார் அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். பாசுரம் நூற்றி நாற்பது. வண்ண பவள மருங்கினில் சாத்தி மலர்பாத கிண்கிணி ஆர்ப்ப நன்னித் தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய் என்னற்கு அரிய பிரானே திரியை எரியாமே காதுக்கு இடுவன் கண்ணுக்கு நன்றும் அழகும் உடைய கனக கடிப்பும் இவையாம். பாசுரம் நூற்றி நாற்பத்தி ஒன்று. வையம் எல்லாம் பெரும் வார்கடல் வாழும் மகரக் குலை கொண்டு வைத்தேன் வெய்யவே காதில் திரியை இடுவன் நீ வேண்டியது எல்லாம் தருவன் உய்ய இவ் ஆயர் குலத்தினில் தோன்றிய ஒன் சுடர் ஆயர் கொழுந்தே மையன்மை செய்து இள ஆய்ச்சியர் உள்ளத்து மாதவனே இங்கே வாராய். பாசுரம் நூற்றி நாற்பத்தி இரண்டு. வனம் நன்று உடைய வைரக் கடிப்பிட்டு வார் காது தாளப் பெருக்கி குணம் நன்று உடையர் இக்கோபாலப் பிள்ளைகள் கோவிந்தா நீ சொல்லுக் கொள்ளாய் இணை நன்று அழகிய இக்கடிப்பு இட்டால் இனிய பலாப்பழம் தந்து சுணம் நன்று அணிமுலை உண்ணத் தருவன் நான் சோத்தம்பிரான் இங்கே வாராய்.
பாசுரம் நூற்றி நாற்பத்தி மூணு. சோத்தம்பிரான் என்றும் இறந்தாலும் கொள்ளாய் சுரி குழலாரொடு நீ போய் கோத்து குரவை பிணைந்து இங்கு வந்தால் குணம் கொண்டு இடுவேனோ நம்பி பேர்த்தும் பெரியன அப்பம் தருவன் பிரானே திரியிட ஒட்டில் வேய் தடந்தோளார் விரும்பும் கருங்குழல் விட்டுவே நீ இங்கே வாராய். பாசுரம் நூற்றி நாற்பத்தி நாலு. விண்ணெலாம் கேட்க அழுதிட்டாய் உன் வாயில் விரும்பி அதனை நான் நோக்கி மண்ணெலாம் கண்டு என் மனத்துள்ளே அஞ்சி மதுசூதனனே என்று இருந்தேன். புண் ஏதும் இல்லை உன் காதும் அறியும் பொறுத்து இறைப்போது இரு நம்பி கண்ணா என் கார்முகிலே கடல்வண்ணா காவலனே முளை உணாயே. பாசுரம் நூற்றி நாற்பத்தி ஐந்து. முளையேதும் வேண்டேன் என்று ஓடி நின் காதில் கடிப்பை பறித்து எரிந்திட்டு மலையை எடுத்து மகிழ்ந்து கல்மாரி காத்து பசு நிறை மேய்த்தாய் சிலை ஒன்று இருத்தாய் திருவிக்கிரமா திரு ஆயர்பாடி பிரானே தலைநிலாப் போதே உன் காதை பெருக்காதே விட்டிட்டேன் குற்றமே அன்றே. பாசுரம் நூற்றி நாற்பத்தி ஆறு. என் குற்றமே என்று சொல்லவும் வேண்டா கான் என்னை நான் மண் உண்டேனாக அன்புற்று நோக்கி அடித்தும் பிடித்தும் அனைவர்க்கும் காட்டிற்றில்லையே வன் புற்று அரவின் பகை கொடி வாமன நம்பி உன் காதுகள் தூறும் துன்புற்றன எல்லாம் தீர்ப்பாய் பிரானே திரியிட்டு சொல்லுகேன் மெய்யே. பாசுரம் நூற்றி நாற்பத்தி ஏழு. மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கற்றிற்றிலையே செய்தன சொல்லி சிரித்து அங்கு இருக்கில் சிறீதரா உன் காது தூறும் கையில் திரியை இடுகிட்டாய் இந்நின்ற காரிகையார் சிரியாமே. பாசுரம் நூற்றி நாற்பத்தி எட்டு. காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்கு உற்று என் காதுகள் வீங்கி எரியில் தாரியாதாகில் தலை நொந்திடும் என்று விட்டிட்டேன் குற்றமே அன்றே. சேரியில் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டி ஏர் விடை செற்று இளங்கன்று எரிந்திட்ட இருடீகேசா எந்தன் கண்ணே. பாசுரம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. கண்ணை குளிரக் கலந்து எங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே உன்னக் கனிகள் தருவன் கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடுவன் பண்ணை கிளிய சகடம் உதைத்திட்ட பற்பநாபா இங்கே வாராய். வாயென்று சொல்லி அதாவது பாசுரம் நூற்றி ஐம்பதுங்க. வாயென்று சொல்லி தன் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை நோவாத்திருக்கில் உனக்கு இங்கு ஒழுக்குற்று என் காதுகள் நொந்திடும் கில்லேன் நாவல் பழம் கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி முன் வஞ்ச மகளை சாபப் பாலுண்டு சகுடு இறப்பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே வாராய். பாசுரம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. வார்காது தாளப் பெருக்கி அமைத்து மகரக் குலை இடவேண்டி சீரால் அசோதை திருமாலை சொன்ன சொல் சிந்தையுள் நின்று திகழ பாரார் தொல் புகழான் புதுவை மன்னன் பன்னிரு நாமத்தால் சொன்ன ஆறாத அந்தாதி பன்னிரண்டும் வல்லார் அச்சுதனுக்கு அடியாரே. அதாவது இந்த பன்னிரெண்டு பாசுரங்களை யார் ஒருத்தவங்க சொல்கிறாங்களோ அவங்க வந்து கண்ணனுடைய அடியவர்களாக எப்பவுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பன்னிரெண்டாவது பாசுரத்தில் பெரியாழ்வார் சொல்கிறாருங்க. மிக அழகாக வந்து பெரியாழ்வார் கண்ணனை வந்து காது குத்த வர சொல்லி அழைக்கிற பாசுரங்கள் இது. இது ரொம்பவும் அருமையான பாசுரங்களாக அமையுதுங்க. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.